நன்றி. ஜென்ம நட்சத்திரம் இன்னைக்கு thanksgiving meeting. எனக்கு ஆக்சுவலி வந்து நைட்டு ஒரு 10 o'clock Nassar sir phone பண்ணார். ஃபோன் பண்ணி நாளைக்கு என்னம்மா எல்லாமே ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டார். என்ன சார் ரெடி பண்ணிட்டேன்னு? பா நாளைக்கு இது மாதிரி மீட்டிங் இருக்குது, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டார். சார் எனக்கு தெரியாது சார், இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க. இல்லை எனக்கே இப்போ தான் சொன்னாங்க, எல்லாமே கடகடன்னு நடந்துட்டு இருக்கு, அதனால் நீ எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தேன். அப்போது சுரேஷ் சந்திரா சார் இவர்கிட்ட சொன்னதாகவும் என்கிட்ட சொன்னாங்க. நான் சுரேஷ் சாருக்கு ஃபோன் பண்ணேன். என்ன சார் சார் இப்படி சொன்னார்? ஆமாம், ராகுல் சார் வந்து ஃபோன் பண்ணார். இல்லை எனக்கு வந்து இந்த படம் நல்லா போயிட்டுருக்கு, நான் நினச்சதை விட நல்லா வந்துட்டுருக்கு, நீங்கள் யோசிக்கவே வேணாம், மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிடுங்க, நல்லா வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதாக எனக்கு சொன்னார். உண்மைதான், அது எனக்கு பெரிய சந்தோஷமான விஷயம். இந்த அளவுக்கு இந்த படம் வந்து நின்னதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஷோ அங்கே யாரும் போகலை அப்படின்னா மறுநாள் நான் வீட்டில் தான் உட்காந்துருக்கணும். அதில் மாற்று கருத்து கிடையாது. 100 ஷோ இல்லை 200 ஷோ போட்டாலும் ஒரு ஷோக்கு ஆள் போகலை அப்படின்னா அந்த தேட்டரில் ஷோ இருக்காது, மறுநாள் வேஸ்ட்டு தான். ஆனால் இன்னைக்கு நாலாவது நாளும் எனக்கு வந்து நாங்கள் தேட்டர் விசிட் போனப்பையும் சரி, இப்போ இங்கே நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட மதுரையிலேருந்து கோகுலம் தேட்டர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். ஆனால் 70 பேர் பார்த்துட்டு இருக்கோங்க, படம் ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இப்படி நிறைய மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸில் தான் எனக்கு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் பெருசாக போகும் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு படம். அது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நாங்கள் போகும்போதுமே சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் தான் நிறைய விஷயங்கள் ஹவுஸ்ஃபுல்லு, 80% ஆக்குபை அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. முக்கியமாக வந்து சொல்லணும்னா மதுரையில் ரேடியன் சினிமா அந்த ஓனர் ஃபோன் பண்ணி, அந்த மேனேஜர் எனக்கு தெரியும் ஆல்ரெடி, அவர் எனக்கு ஃபோன் பண்ணி மேட்டர் சொல்லிட்டு இருந்தார். திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி அவரே பேசணும்னு சொல்லி பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, கூட வந்த 2-3 படம் ஷோவே கேன்சலு, ஆனால் உங்கள் படம் 140 சீட்டு இப்போ போயிருக்கு, டிக்கெட் போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் தான் நாங்கள் முடிவை எடுத்தோம், இல்லை நம்ம போய் ஸ்ட்ரைட்டாக விசிட் பண்ணிடலாம் அப்படின்னு. கேபிள் சங்கர் சார் தான் அந்த ஐடியா கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ஏன் சொல்றேன்னா, நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ அதுதான் மக்கள்கிட்ட போய் சேரும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க அந்த சப்போர்ட் எனக்கு ஓப்பனிங் கொடுத்ததுனால மட்டும்தான் மக்கள்கிட்ட அதை போய் சேர்ந்துருக்கு. அவங்க பார்க்கணும்னு முதல்ல உள்ள வந்திருக்காங்க, பார்த்தது பிடிச்சிருக்கு, அவங்க எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க, திரும்ப திரும்ப ஆல் ரிபீட் வந்துட்டே தான் இருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். நேற்று இந்த நாசர் சார் சொன்னதுக்கப்புறம் ஒரு நண்பர் ஒருத்தர் கால் பண்ணார், இந்த மாதிரி நாளைக்கு மீட்டிங் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி. நமக்கு தெரியாத மாதிரி வெளியில தெரிஞ்சிருது, அது எப்படின்னு எனக்கு தெரியல. அவரு கேட்டுட்டு என்ன 4 நாள் அப்படியே திடீர்னு அப்படின்னாரு. நல்லா நடந்திருக்கு, அதனால thanks சொல்றோம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னோன்னே என்னமோ நீயா சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. நான் தான் தேட்டருக்கு போன எல்லா விஷயத்தையும் எடுத்து ஏவியா போட்டேன். தப்பா நினச்சிக்க வேணாம், அதனால ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன் நான் உங்களை, அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன், ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன் உங்களை.
அதுக்காக தான் அந்த ஏவி போட்டது. இப்படி நிறைய பேருக்குள்ள ஒரு எண்ணங்களும் ஓட்டங்களும் இருக்கும், இது எதுக்கு இது எதுக்குன்னு. ஆனா ஓப்பனா ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்ம ஆடியோ லான்ச் வைக்கிறதுக்கு காரணமும் ஒரு ப்ரொமோஷனுக்காக தான். ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கிறதும் வெளியில வருது, அப்ப எல்லாரும் போய் சேரணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு. முதல் வாரம் ஆரம்பிச்சோம், ஆடியோ லான்ச்ல இருந்து ப்ரொமோஷன் பண்ணோம், படத்துக்கு தேட்டருக்கு ஆளுங்க எல்லாருமே உள்ள வந்திருக்காங்க, படம் பார்த்துருக்காங்க. அடுத்த வாரமும் இது கண்டினியூ ஆகணும். அங்க போய் சேரணும்னா திரும்பவும் உங்ககிட்ட இருந்து தான் நான் ஆரம்பிக்கணும், வேற எங்கேயும் போக முடியாது இல்லையா? உங்ககிட்ட தான் வரணும், நான் நீங்க தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ இந்த படத்தை இப்போ எப்படி கொண்டு போய் முதல் வாரம் சேர்த்தீங்களோ அதே மாதிரி அடுத்து வர்ற வாரத்துக்கும் நீங்க தான் கொண்டு போய் இதை மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். கண்டிப்பா எனக்கு அதை சப்போர்ட் பண்ணுங்க. படம் உண்மையிலேயே நல்லா இருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அமோகம் ஸ்டுடியோஸ் சுபாஷினி மேம்க்கு ரொம்ப நன்றி. அவங்கள எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண விஜய் சாருக்கு என்னோட மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா அவர் இல்லாட்டினா அந்த ப்ராஜெக்ட் இந்த அளவுக்கு வந்திருக்காது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க விஜய் சார் தான். ஏன்னா அவரோட ப்ரொஃபஷன் விட்டுட்டு அது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோட விஷயம் அதான் சொல்றேன், அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெருசா கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காண்டி இன்னைக்கு வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றிகள் சார். அப்புறம் என்னோட team total cast and crew எல்லாருமே, ஏன்னா இவங்க யாருல யாராவது ஒரு ஆள் சொல்ல போனா கூட எனக்கு ரொம்ப வீக் ஆயிரும். எல்லாருமே எப்படி சொல்றது, ஊர் பக்கம் சொல்லுவாங்க ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி ரெண்டு ஒன்னா ஒன்னாதான்பா வண்டி போய் சேரும்னு. அது மாதிரி நாங்கள் எல்லாரும் ஒன்னா ஒரே மாதிரி ஓடணும். இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நின்றுருக்கோம். நிச்சயமா அடுத்து சக்சஸ் மீட்ல உங்களை சந்திப்பேன்னு நான் நம்புறேன். கண்டிப்பா அது நடக்கும். நீங்க எல்லாரும் அந்த சப்போர்ட் கொடுக்கணும். ரொம்ப நன்றி. அப்புறம் கேபிள் சார், உங்களுக்கு சிறப்பு நன்றி. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் வந்து எனக்கு பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து எப்படின்னா கரெக்டா இருக்கு, நல்லா வரணும்னு. இதே நான் தப்பா பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பா அந்த சப்போர்ட் அவர் பண்ண மாட்டார். எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிட்டு போயிட்டே இருந்திருப்பாரு. அந்த விஷயம் அவர் பண்ணியிருக்காரு. அவருக்கு இன்னொரு பட்டம் கொடுக்கலான்னு இருக்கேன் நான். ஆமா, சினிமா ஜோதிடர்னு உங்களுக்கு போர்டு போட்டுருவோம் சார். ஏன்னா முதல் நாள் நாளைக்கு என்ன கலெக்ஷன் ஆக போகுது இன்னைக்கு எப்படி நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அது நாளைக்கு இதுதான் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி எப்படி தான் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால வந்து கண்டிப்பான முறையில உங்களுக்கு நான் வைக்க போறேன் பேரை.
ஒரு புது நம்பர் கொடுத்தீங்கன்னா வாசல்ல போட்டு
நிறைய கலெக்ஷன் ஆகும் சார், எனக்கு ஷேர் கொடுத்துருங்க. அப்புறம் வந்து எங்களுடைய எப்படி சொல்றது, எனக்கும் சரி தமன் புரோக்கும் சரி ஒரு நல்ல ஒரு நண்பர் தான் நான் சொல்லுவேன், ஈரோடு மகேஷ். இன்னைக்கு அவர் இங்கே இல்லை, யூஎஸ்ல இருக்காரு, வர முடியல. ஆக்சுவலி நாளைக்கு வச்சிடலாமான்லாம் யோசிச்சோம், எங்களுக்கு அதுக்கான டைமிங் கிடைக்கல. சரி இன்னைக்கே வச்சிருவோம். அவர்கிட்ட பேசினோம். பேசினப்ப ஐயோ நான் என் உயிர் இங்கே தான் இருக்கும், நான் உடம்பு மட்டும்தான் அங்கே இருக்கும், நீங்க தாராளமாக நடத்துங்க அப்படின்னாப்புல. அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்றேன். ஏன்னா அவரோட கால் ஷீட்டு, அவருடைய விஷயங்கள், ப்ரோக்ராம் எல்லாமே எனக்கு தெரியும். நிறைய நான் பார்த்துட்டு இருக்கேன். அவரை ஒரு நிமிஷம் வீட்டில் இருக்கிறது கூட அவருக்கு நேரம் இருக்காது, ஓடிக்கிட்டே இருப்பார். இங்க இருந்தா இறங்கினா அங்க, அங்க இருந்தா இறங்க, எங்க எப்ப ஃபோன் பண்ணாலும் ஏதோ ஒரு ஊர்ல இருப்பேன் பாரு, இல்லைன்னா ஏதாவது நாட்டுல இருப்பேன் பாரு.
அதெல்லாம் தாண்டி இந்த படத்தோட ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்ண உடனே டோட்டலாக ஒரு 10 நாள் அவர் எந்த ப்ரோக்ராமுமே வச்சுக்கல, எதுவுமே இல்லை, எல்லா ப்ரோக்ராமும் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே டோட்டலாக இறங்கி எங்களுக்காண்டி எங்கே போனாலும் கூட வந்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி, ஏன்னா இன்னைக்கு சின்ன படம் பெரிய படங்கிறத தாண்டி ஆடியன்ஸ் ஏற்றுக்கிட்டாதான் அது பெரிய படம். அது எவ்வளோ பட்ஜெட்ல பண்றோங்கிறதெல்லாம் இங்கே முக்கியமே கிடையாது. படம் நல்லா இருக்கா அது மட்டும்தான். அது நல்லா இருக்குன்னு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் நமக்கு, அதுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். அது எல்லாமே ஈரோடு மகேஷ் சார் வந்து எனக்கு கூட இருந்து பண்ணி கொடுத்தாரு. அவர் இங்க இல்லை, அவருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். அப்புறம் ப்ரெஸ் பீப்புள் நீங்க எல்லாருமே இருக்கீங்க, தொலைக்காட்சி நண்பர்கள், வலைதள நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. திரும்பவும் மீண்டும் சொல்லிக்கிறேன், இந்த படத்தை மேற்கொண்டு கொண்டு போய் நீங்க மக்கள்கிட்ட இன்னும் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, thank you. நான் எல்லாமே பேசினேன், ராகுல் சாருக்கு நன்றி சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி அவரை பற்றி பேசினேன், thanks சொல்ல மறந்துட்டேன். உண்மையிலேயும் அவர் படம் பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒத்துக்கிட்டதே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருந்தது. ஆனால் எடுத்தோன்னே 150 ஸ்க்ரீன்னு சொன்னது அதை விட எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. ஆனால் இன்க்ரீஸ் ஆக ஆக அவர் யோசிக்காம இல்லப்பா இது போதும் அப்படின்னு நினைச்சு அவர் சொல்லியிருந்தாருன்னா அது அவ்வளவுதான். ஆனா இல்ல, இது இந்த படம் ஏதோ ஒரு விஷயம் பண்ணும், தைரியமா நீங்க பண்ணுங்கன்னு ப்ரொடியூசருக்கு ஒரு பெரிய கான்பிடென்ட் கொடுத்தாரு அவர். ஸோ அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு அப்கமிங் டைரக்டர் ஒரு க்ரூ வச்சுக்கிட்டு ஒரு படம் சரி பெருசா என்ன பண்ண போகுது அப்படின்லாம் யோசிக்காம ஒரு கான்பிடென்ட் கொடுத்தார் இல்லையா, அதுக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் டிஜிட்டல் டீம், ஷேக் டேப்பு, அப்புறம் பிஹெச் நம்ம கிஷார், அவங்க டீம்லாம் சான்ஸே கிடையாது, எனக்கு பெரிய சப்போர்ட்டு. ஸோ அவங்க உங்க டீம் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். Thank you, thank you all.